இன்றைக்கி பார்த்திங்கன்னா பிஞ்சு கத்தரிக்காயில் புளியே சேர்க்காம எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் சின்ன துண்டாக 2 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். அது கூடவே காரத்துக்கேற்ப 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் குருமிளகு, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா மணம் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே தேங்காய் ஒரு கைப்பிடி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுபட்டோன்னே தனியாக எடுத்து வச்சு ஆறணுன்னு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். பிஞ்சு கத்திரிக்காயாக ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். அது பாதி காம்பு மட்டும் கட் பண்ணிவிட்டு நாலாக கீறி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே கடுகு போட்டு பொரிச்சுக்கலாம். இது கூடவே கருவேப்பிலும் போட்டு கருவேப்பிலை பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம் ஒரு கப்பு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துனா குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது. இது கூடவே 4 பல் பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே கத்திரிக்காய் எடுத்து இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். கத்திரிக்காய் நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டும். நல்லா எண்ணெயில் வதங்கி வந்ததுக்கப்புறம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இந்த மசாலோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். புளி சேர்க்க போகிறது இல்லை, அதுக்கு பதிலாக தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி முதல்லயே சேர்த்துக்க வேண்டாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலக்கி விட்டதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். அரைச்ச மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இலக்கிவிட்டு அதையும் இதுலேயே ஊற்றிக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 5 நிமிஷம் சிம்மிலேயே வச்சிடலாம். காய் நல்லா வெந்து வரட்டும். இது நல்லா கொதித்து வரும்போதே நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. பார்த்திங்கன்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ரெடி ஆனோடனே மேலாப்பில் மல்லித்தூளை தூவி இறக்கிடலாம். பிஞ்சு கத்திரிக்காயில் புளியே சேர்க்காம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூடான சாப்பாட்டில் போட்டு இதை பிசைஞ்சு சாப்பிட்றலாம். இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்குமே ஒரு நல்ல சைடிஷாக இருக்கும். இதே போல் நீங்களும் ஒரு முறை சமைச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.